ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our YouTube channel நண்பர்களே. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா மண்பானை செய்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். இப்போ மண்பானை எப்படி செய்கிறாங்க, எந்த ப்ராசஸில் எந்த மாதிரி செய்கிறாங்க, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான வீடியோ நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிறது மண்பானை செய்யறதுக்கான ஃபர்ஸ்ட் ப்ராசஸ், அதாவது மண்ணை வந்து இப்போ குழைக்கிறாங்க. இந்த மண்ணோட வளத்தை பொறுத்து தான் பானையும் வரும். இந்த வீடியோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு மண்பானை தயாரிக்கிறதுக்கு எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, எப்படி வேலை பார்க்குறாங்க, என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோல இருக்கும். இந்த வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. மண்ணை எடுத்து இந்த மிஷின் மூலியமா பானை செய்யறதுக்கான பக்குவ நிலைக்கு கொண்டு வருவாங்க.
இந்த மண் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ வந்து மிஷின்லாம் பண்ணுறீங்க. தெரிக்குமா சகதி இதில்?
அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ இப்போ பேஸ் மட்டம் போடுறீங்களா?
அழுத்தம். ம் ஆமாம்.
இது மேலே மண் இருந்தால் தான் அடுத்து நம்ம ஆ
மண் அடிக்கும் போது மண் புடுங்காது. வெறும் இதில் அடிச்சோம்னா புடுங்கிடும்.
ஆ
ம் சரியா?
பொம்பளை ஆள் தட்டுவாங்களா? ஆம்பளை? ஆ
இங்க வந்து ஆம்பளையார் தான் செய்வாங்க, ஆம்பளையார் தான் தட்டுவாங்க.
ஆ மண் பானை செய்கிறதும் சரி தட்டுறதும் சரி ஆண்கள் தான் இப்போ வந்து சமம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் என்ன பானை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. முழுக்க முழுக்க விரலை வச்சு பிளான் பண்ணிகிட்ருக்காரு அண்ணே. நேர் செட் பண்ணிட்டாரு. இப்போ என்னண்ணே வருது இதில்?
சரியாம்மா.
இப்போ பெரிய பானை செய்ய போகிறாங்க, அதை தான் பார்க்க போகிறோம்.
அரே ஹெச்டி கேமரா இந்த கீழே வச்சுக்க. அப்படியே ஒன் சைடு நல்லா உயரமாக வந்துட்டுருக்கு. அண்ணே கையில் அப்படியே ஒரு இழுவை, ஆமாம், ஒரு கனிப்படி இழுக்கணும்.
ஆமாம், பயன்படி எழுதுவோம்.
ம்
எவ்வளோ கணக்கு தேவையோ அவ்வளோ கணக்காக இருக்கணும்.
ம் ஆனால் நிதானமான ஒரு கணக்கு தான் இது. என்னண்ணே?
ஆமாம் ஆமாம், இதானே
ம் இந்த அனுபவத்தில் அந்த கணக்கு ஈஸியாக வந்துடும்.
ம்
இது ஃபினிஷிங் என்னண்ணே?
ம் ஃபினிஷிங்.
எல்லாம் கண் கட்டி வித்த மாதிரி அழகாக டிசைன் ஆயிடுச்சு. எப்படி ஆச்சுன்னே பா கண்ணு கண்ணிமைக்காமல் பார்க்கும்போதே அழகழகாக டிசைன் வந்துருச்சு. ஆ
மூங்கில் தப்பை.
மூங்கில் தப்பை இது வந்து அடிக்கடி தேவைப்படுமா இல்லை ஒன்றே ரொம்ப நாளைக்கு இருக்குமா?
ஆமாம், இது வந்து நமக்கு இது ஒரு வருஷ கணக்கில் கிடக்கும்.
ம் இப்போ எதுவுமே டிசைன் இல்லை. இனிமேட்டு டிசைன் எப்படி வரும்னு தெரியல. எங்கிட்டு கூடிய அண்ணன் டிசைன் பண்ணுறாங்கன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷேப் வந்திருக்கு. இங்கேருந்து மேலே ஒரு ஷேப் வந்துருச்சு.
இதான் வந்துருச்சு. இங்கே மூணு கோடு வருது. எல்லாம் வந்து ஒரு சின்ன துணி.
இது குழம்பு சட்டி.
ஆ, இது குழம்பு சட்டி. இது என்னது?
இதுதான் தீச்சட்டி.
தீச்சட்டி. இப்போ வந்து சிவன் ராத்திரிலேருந்து அங்கிட்டு ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு தீச்சட்டி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், தீச்சட்டி. ஆமாம், ரெண்டு நாலஞ்சு மாதத்துக்கு தீச்சட்டி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஆடி மாதத்து வரைக்கும் தீச்சட்டி ஓடும்.
ம் அதனால் இப்போ தீச்சட்டி சீசன். இது என்னதுண்ணே? இதுதான் தீச்சட்டியா?
இதுதான் தீச்சட்டி.
ஆ,
இந்த சக்கரத்துல சுத்தின மண்பானை வந்து அடியில வந்து கொஞ்சம் ஓட்டையா தான் இருக்கும். அதை தான் இப்போ அண்ணன் தட்டி சரி பண்ணிக்கிருக்காப்புல. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கோம். ஐயா வந்து இப்போ பெண்டை தட்டிக்கு இருக்காரு. அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கோம். பானை வந்து ஒரே ஷேப்பில் வராது. இந்த மாதிரி தட்டி தட்டி தான் பெண்டு சரி பண்ணணும். அதை தான் இப்போ ஐயா பண்ணிக்கிருக்காப்புல. இதுக்கு வந்து கண் பார்வை ரொம்ப கூர்மையாக இருக்கணும். அதே மாதிரி வந்து கவன சிதைவு அடையாமல் நம்ம ஒரே பொசிஷனில் வச்சு தட்டணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐயா ஆல்ரெடி தட்டி வச்ச பானையை தான் பார்த்துக்கிருக்கோம். இந்த தட்டி வச்ச பானையை அப்படியே நிழல்ல காய வச்சிருக்காங்க. எப்படி ஒரே ஷேப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க மக்களே. அடுத்த ப்ராசஸ் வந்து அந்த காஞ்ச பானை மேலே காவி பூசுவாங்க. அதாவது செம்மண் கலருக்கு கொண்டு வருவாங்க. அதை நம்ம பார்த்துக்கிருக்கோம்.
போறோம். பானை பூச போறோம்.
செம்மண் பூச போறீங்களா?
பானை ஊத்த போறோம்.
ஆ, எத்தனை வருஷமா பூசிக்கிட்டு இருக்கீங்க பானை?
நாங்க பத்து வருஷம் பூசுறோம்.
பத்து வருஷமா பூசுறீங்க.
ஆமா, நல்லா பூசுறோம்.
நல்லா பூசுவீங்களா? ம். உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
எங்களுக்கு யாருமே தெரியல. எங்களுக்கு வளமா அதே தான், இந்த தொழிலே தான்.
ஆ, இந்த தொழில் தான், அதனால ஈஸியாக தெரியும்.
ஆமா ஆமா.
ம். மண்ணெண்ணெய் இதில் கலந்துக்கணுமா? அப்படின்னா நிற்க. ஆ
நல்லா
மணலன்னா மணலை போடுறேன்னா சுத்தவே முடியாது.
ஆ சுத்த முடியாதா? இப்போ பாட்டி வந்து மினுக்க போகிறாங்க. அவங்க பாஷையில், நம்ம பாஷையில் செம்மண் பூச போகிறாங்க.
ரொம்ப பூச போறோம். இப்ப பூச போறோம்.
இப்போதான் பூசுறீங்க. பூசுங்க. தண்ணி, அந்த செம்மண் காவி, மண்ணெண்ணெய். இப்போ வந்து செம்மண் பூசிட்டு மினுக்கிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் சேர்ந்தாதான் இந்த வேலையை பார்க்க முடியும்.
இது இப்ப பூச்சி மணிக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐயா தட்டின பானையை வந்து காய வச்சு செம்மண் வந்து மேலே வந்து பூசியிருக்காங்க. செம்மண் பூசிய பானைகள். இந்த பானையை வந்து சுடுவாங்க. சுடும்போது இதில் இருக்க எல்லா பானையுமே சுட்டு அவ்வளோ உறுதியாக வரும்னு சொல்ல முடியாது. நிறையா பானைகள் வந்து மூச்சு விட்டு உடஞ்சி போயிடும். மூச்சு விட்டு உடையாத பானைகளை தான் வந்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. உள்ளே வந்து லைட்டாக வந்து சாம்பல் போட்டிருக்காங்க. வெளியே வந்து செம்மண் பூசியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து செம்மண் பூசாதது. இது அடுத்த சூளைக்கு வந்து செம்மண் பூசுவாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நகைப்பற்றை ஆசாரிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய மணல் பாத்திரம். இப்போ இதுவுமே வந்து சுடுறதுக்கு ரெடியாக இருக்கா அப்படின்னு தெரியல. எதெல்லாம் சுடுவாங்க அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து சுடுறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அடுக்க போகிறாங்க. இது வந்து ரெடியாக இருக்கக்கூடிய இடம். இதில் தான் வந்து செம்மண் பூசிய பானைகள் நிறையா சுற்றிலும் அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இது மத்தியில் வந்து அடுக்கி இதுக்கு மேலே விறகு போட்டு சுட போகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப தத்ரூபமான ஒரு வீடியோ இதுதான். இப்போ வந்து ஃபைனலாக வந்து பானை அடுக்கிட்டு இருக்காங்க. சுற்று பூரா பானை அடுக்குறாங்க. கீழே பானை, மேலே வந்து தீச்சட்டி. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த காஞ்சி போன புல்லை பூரா எடுத்துகிட்டு போய் வந்து சுடுறதுக்கு வந்து பாத்தி போட்டுட்ருக்காங்க.
ஆண்டி ஒண்ணு நடக்காது போல.
இந்த மாதிரி ஃபுல்லாக சக்கையை போட்டு அடைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வைக்கல் போட்டுருவாங்க. இந்த வைக்கல் போட்டால் தான் வந்து தீ வச்ச உடனே நின்று எரியும்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கோம்.
நம்ம கூட அழுத்த.
இன்னைக்கு பெரிய சுள்ளை. இப்போ வந்து வைக்க போகிற வந்து ஊற வச்சு மேலே வந்து படைச்சிட்டாங்க. படப்பை வந்து விரிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாந்து பூச போகிறாங்க. சாந்து வந்து இங்கே ரெடியாக இருக்குது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் சாந்து பூச போகிறாங்க. இப்போ வந்து சாந்து பூசிகிட்ருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து முள் படுக்கை ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து தண்ணி பானை அடுக்குறாங்க. அப்புறம் உருண்டை பானை, சின்ன பானை, கலையம், தீச்சட்டி எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சுட்டு காஞ்சி போன புல்லை வந்து மொதல் ஃபுல்லாக வந்து பாடம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோலை வந்து நல்லா தண்ணி தெளித்து அதை மேலே போட்டுட்டு இப்போ வைக்கோலுக்கு மேலே வந்து நல்லா வந்து களைச்சிருந்த மண், அது பேர் சாந்துன்றாங்க. அதை தான் போட்டுட்ருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஏன்
இப்போ பற்ற வைக்கிறாங்க.
கூட காஞ்ச மாதிரி காஞ்ச குளம் மாதிரி
இப்படி வச்சாலே உள்ள கூடி போயிடும். ம்
நீங்க நகர முடியாது.
ம் வெக்க கிளம்பிருச்சு. மொத்தம் ரெண்டரை மணி நேரம் டு மூணு மணி நேரம் எரியும்.
இப்ப பிடிச்சிருவா நான் போட.
சரி, இப்ப இந்த பானை எதுக்கு வைக்கிறீங்க? சரிஞ்சு விழுவாம இருக்குதா?
சரியா வர இந்த ஓட்டல் காற்று உள்ள விளையாடாம
ஆ ஆ
வெடிச்சிரு காத்து போச்சுன்னா
ம் இப்ப கேப்பை பார்த்து உடலை வச்சுக்கிட்டே வரணும்.
நீ மேல வர வரைக்கும் காற்று உள்ள போக கூடாது.
ம்
தீ மேல வந்த பின்னாடி ரெண்டு
இப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு தீ இப்போ மேலே வரும்?
கரெக்டாக ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரத்தில் வந்து தீ மேலே வந்துடும்.
ஒன்றரை மணி நேரம் வச்சு அப்புறம் இந்த பூசணை பூரா எடுக்கணும்.
ஆ, கங்கோடையா எடுத்து விட்டுருவீங்க.
இந்த கங்கரை எடுத்துருவோம். எடுத்துட்டு கீழே இருக்கு கங்கரெல்லாம் வேஸ்டா இருக்கு, அங்கே பூரா எடுத்து மேலே போட்டுருவோம்.
ஆ.
அள்ளி அள்ளி கரண்டி வச்சு கரண்டி வச்சு அள்ளி அள்ளி மேலே வச்சு.
ம், இன்னைக்கு முழு நேர வேலை இருக்கு.
சுமார் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த தீயிலிருந்து எடுக்கப்பட்ட பானைகள் தான் இது. இந்த மாதிரி சுட்டு தான் கொடுப்பாங்க. சுட்டாதான் வந்து வலு அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாலு பேர்த்துக்கு நறுக்குன்னு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இது எல்லாம் நேற்று சுட்ட பானைகள் நண்பர்களே, அதை எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பானை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ ப்ராசஸ் நடக்குது, எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க பாருங்க மக்களே.